அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் 4/5/2025 முதல் 28/5/2025 வரைக்கும் அக்னி நட்சத்திரம் இருக்கு. வீட்டில் சிலை வைத்து வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறக்காதீங்க. நீங்கள் இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போனீங்கன்னா தெரியும், சிலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக சிவன் கோயிலெல்லாம் வச்சுருப்பாங்க. சிலைக்கு மேலே ஒரு குவளை மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் தண்ணீர் ஊற்றி அதில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து சொட்டு சொட்டாக விழும். அந்த தண்ணீரோடு பன்னீர் மற்றும் சில மூலிகை பொருட்கள் கலப்பாங்க. ஒரு சில கோயிலில் தண்ணீர் மட்டும்தான் ஊற்றி வைப்பாங்க. ஒரு சில கோயில்களில் சில மூலிகைகள் வந்து அதோடு கலந்து அதோட பன்னீர் கலப்பாங்க, வாசனை திரவியங்கள் கலப்பாங்க. அது எந்நேரமும் சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சிட்டு இருக்க மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் சிலை வைத்திருக்கிறோம். பொதுவாகவே சிலை வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். அது உள்ளங்கையை விட பெருசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தினம்தோறும் அபிஷேகம் பண்ணணும். இல்லை அப்படின்னா அது தெய்வத்துக்குரிய நாட்கள். இப்போ வராகியம்மன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை. பைரவர் வச்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அஷ்டமி நாட்கள், அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை. முருகன் சிலை வச்சுருந்தீங்கன்னா சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி. இது மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு திதிகள் இருக்குது, கிழமைகள் இருக்குது. அந்த நாட்களில் கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும். குறிப்பாக வாராகி சிலை, சூலம், வேல், அது மாதிரி உக்கிர தெய்வங்களுடைய சிலை. கூடுமான வரைக்கும் உக்கிர தெய்வங்கள் யார் வீட்டில் வச்சிருக்க மாட்டாங்க. நரசிம்மர், கால பைரவர், இதை மாதிரி சிலைகள் கண்டிப்பாக வச்சுருக்க மாட்டீங்க. ஆனால் லிங்கம் வச்சுருப்பீங்க வீட்டில். இந்த சிலைகள் வச்சுருக்கோங்க. சாலி கிராமம், சால கிராமம், விஷ்ணு பகவானுக்குரிய சால கிராமம், வலம்புரி சங்கு, இதெல்லாம் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை அக்னி நட்சத்திர நாட்களை நீங்கள் செய்தே ஆகணும். வேறு ஒன்றும் இல்லைங்க, தினம்தோறும் அதற்கு அபிஷேகம் பண்ணணும். பண்ண முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடியாத சூழ்நிலைங்க அப்படிங்கிறவங்க தவறாமல் இந்த சிலைகளை நெல் மேல் வைக்கணும். நெல் வாங்கிட்டு வந்து நெல்லை சிறிதளவு பரப்பி அந்த நெல்லுக்கு மேலே வைக்கணும். நான் அபிஷேகம் பண்ணுவேங்க, நானும் நெல்லுக்கு மேலே வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். ரொம்ப சிறப்பு. உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். நெல் மேலே வைக்கிறதுனால உங்கள் வீட்டில் தெய்வம் நிரந்தரமாக குடியிருக்கும். அந்த நெல்லை வந்து நீங்கள் அக்கு நட்சத்திரம் முடிஞ்ச பிறகு ஓடுற தண்ணீரில் போட்டுடலாம், இல்லை தானமாக கொடுத்துடலாம். எப்போவுமே நம்ம சிலைகளை ஒரு பித்தளை தட்டில் வச்சு வைப்போம், அல்லது மனைப்பலகையில் வைப்போம். அது மேலே நெல்லை பரப்பி நெல் மேலே வைங்க. நெல் மேலே வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் அக்னி நட்சத்திர நாட்களில் தினம்தோறும் வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய தொகுப்புகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அன்னை வாராகியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.